Hi friends, welcome to Srinathi channel. நான் வந்து இன்றைக்கி பாவக்காய் பொரித்து எண்ணெயில் போட்டு பொரித்து அதில் தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு நான் காட்ட போகிறேன். வாங்க பாருங்கள். முதல்ல நம்ம என்ன செஞ்சு காமிக்கிறேன்றதை வீடியோவில் பாருங்கள். அப்புறம் பாதியிலே வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் வந்து வீடியோவை வந்து இப்படி இழுத்து இழுத்து விட்டுட்டு பார்க்காதீங்க. அதில் எந்த பிரயோஜனம் இல்லை. லாங்காக இருக்குது, ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ தாங்க, கண்டிப்பாக பாருங்கள். இது வந்து பாவக்காய் மூணு பாவக்காய் எடுத்திருக்கேன். அதுக்கு அடுத்தது புளி, மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், அதுக்கடுத்தது தக்காளி, பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி எடுத்துன்னுக்கிறேன். பூண்டு வந்து ஒரு பத்து பல் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை தாளிப்புக்காக, சரிங்களா? அப்புறம் தாளிப்பு போடுறதுக்காக உங்களுக்கு வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து பாவக்காயை வந்து நம்ம எப்படி பொரித்து எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது பொரித்து எடுக்கணும் இல்லையா, அதனால் இந்த மாதிரி பொரித்து எடுக்கணுங்க. பாவக்காயை வந்து நல்லா நல்லா வேக விட்டு எண்ணெயிலே நல்லா வேகணும். இந்த பாவக்காய் வந்து நல்லா வெந்த பின்னாடி அதை பொரித்து எடுத்து இது ஃபுல்லாக நான் வந்து மூணு பாவக்காய், அந்த மூணு பாவக்காயும் பொரித்து எடுக்கிறதுக்கு எனக்கு வந்து ஒரு கால் மணி நேரம் ஆகும். வீடியோவில் கால் மணி நேரம் காமிச்சிட்ருக்க முடியாது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் பொரித்து எடுத்துக்கினீங்களா, நல்லா சூப்பராக பொரித்து எடுத்துக்கோங்க. இதில் உப்பு அந்த மாதிரிலாம் எதுவும் போடாதீங்க. அப்படியே பொரித்து எடுத்து எண்ணெயில் எடுத்து தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி எப்படி தொக்கு பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கடாயை வச்சு நீங்கள் வந்து அடுத்தது அந்த பொரித்து எடுத்தீங்க இல்லையா, அந்த எண்ணெய் கூட ஊற்றுங்க, ஒன்றும் தப்பில்லை. ஒன்றும் அவ்வளோ கசப்புலாம் இருக்காது. பாவக்காய் எண்ணெயில் பொரிஞ்சாவே கசப்பு தன்மை வந்து கொஞ்சம் குறைஞ்சிக்கும். அடுத்தது தாளிப்பு போடலாம் வாங்க. சீரகம் கொஞ்சம் லைட்டாக, கடுகு, சரிங்களா? அடுத்தது கருவேப்பிலை போடுங்க. கருவேப்பிலை போட்டு நீங்கள் வந்து அருமையாக நல்லா பொன்னிறமாக இதாகட்டும். அதுக்கடுத்தது பூண்டு, பூண்டு பல் பத்து, பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா நீட் நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது தக்காளி, சரிங்களா? தக்காளி இதில் லைட்டாக பெரிய வெங்காயம் வணங்குறதுக்கு கொஞ்சம் பொன்னிறமாக வணங்கட்டும். அதுக்கு வந்து லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க, சரிங்களா? லைட்டாக உப்பு போட்டு அது அப்படியே பொன்னிறமாக வணங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து இந்த தொக்கு செஞ்சு பாருங்கள். இந்த கருவாட்டு குழம்பு அது இதுன்னு சொல்கிறீங்க இல்லையா, அதெல்லாம் மிஞ்சின மாதிரி இருக்கும். அருமையாக இருக்கும், சுவையாக இருக்கும். சாதத்தில் வச்சு அப்படியே சுட சுட சாதத்தில் சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குதுன்ட்டு. இந்த வெங்காயம் வந்து நல்லா வணங்கட்டுங்க. அடுத்தது தக்காளி போட போகிறோம், சரிங்களா? தக்காளி போட்டு இந்த தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா வணங்கட்டுங்க. இந்த தக்காளி வந்து நல்லா வணங்கணும். இப்போ தக்காளி போடும்போது கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இந்த தக்காளி நல்லா வணங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு கூட ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் உப்புக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் நல்லா கொஞ்சம் நக்கி பார்த்து கூட போடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. டேஸ்ட்டு பார்த்து போடுங்க. நக்கி பார்த்து போடணுன்னா தப்பாக எடுத்துக்காதீங்க, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். அடுத்தது மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே இந்த தக்காளி இதெல்லாம் வணக்கிற இல்லையா, அதிலே எண்ணெயிலே நல்லா அந்த கிரேவி வந்து வணங்கணும். சரிங்களா? வணங்கின பின்னாடி நீங்கள் பாவக்காயை எடுத்து நல்லா கொட்டுங்க. சரியா? பாவக்காயை கொட்டி அப்படியே கிரேவி மாதிரி தண்ணி ஊற்றாமல் நல்லா வணங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாவக்காய் வந்து நல்லா ஏற்கனவே நல்லா எண்ணெயில் வேக வச்சாச்சு. இருந்தாலும் நல்லா பச்சை வாசனை போகாத அளவுக்கு அப்படியே போகிற அளவுக்கு நல்லா கிரேவி பண்ணுங்க. சரிங்களா? கிரேவி பண்ணிவிட்டு உப்பு தேவையான அளவுக்கு போட்டு அது நல்லா கிரேவி ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிரேவி ஆகட்டும். ஆன பின்னாடி நீங்கள் வந்து கொஞ்சமாக புளி கரைச்சல், சரிங்களா? புளி கரைச்சல் கொஞ்சம் ஊற்றுங்க. சரியா? புளி கரைச்சல் ஊற்றி அதுக்கடுத்தது கிரேவி மாதிரி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. அதுக்குன்ட்டு தண்ணி ஊற்றாமல் இருக்க தேவையில்ல. நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கிரேவிக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாவக்காய் வந்து நல்லா அருமையாக கொதிக்கட்டும். பாருங்கள், அருமையாக கொதித்து வந்துடுச்சா? அப்படியே எண்ணெய் வந்து அப்படியே திரிஞ்சு வந்துடுச்சு. இந்த சமயத்தில் கொஞ்சமாக வெல்லம், நீங்கள் நாட்டு சக்கரை இருந்தாலும் சரி, இல்லை நம்ம வீட்டில் எந்த சக்கரை இருந்தாலும் சரி, வெல்லம் வெல்லம் சர்க்கரை இல்லை வெல்லம் எதுவாக இருந்தாலும் சரியே போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான டக்கரான தக்காளி தொக்குன்னு சொல்லலாம், இது பாவக்காய் தொக்குன்னு சொல்லலாம், கிரேவின்னு சொல்லலாம். நீங்கள் சாதத்துக்கு போட்டு சாப்பிடுங்க. Thank you friend.